Welcome to Indian Papa Samayal. எப்படி சூப்பராக ஒரு வேப்பம்பூ பருப்பு ரசம் வைக்கிறது வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேப்பம்பூவை போட்டுடணும். அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. பூச்சிங்கெல்லாம் இருந்தாலும் வயிற்றில் செத்துடும். அதுவும் குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ரசத்தை கொடுக்கலாம். இப்போ இது பொன்னிறமாக ஆயிடுச்சு, அதை வறுத்து எடுத்துக்கிறோம். அடுத்தது மிளகும் சீரகமும் போட்டு நல்லா வறுத்துக்கிறோம். இப்போ அதையும் எடுத்துக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு இப்போ கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அதுலேயே காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறோம், தக்காளி போட்டுக்கிறோம். போட்டு இடித்து வச்சுருக்கோம்ல, அதை எல்லாத்தையும் எடுத்து போட்டு பூண்டு ரெண்டு பல் தட்டி போட்டுக்கிறோம். இதில் மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு நுணுக்கி வச்சுருக்கோம். இதையும் போட்டு கல் உப்பும் போட்டுக்கிறோம். நல்லா இதை வதக்குறோம். இப்போ வதங்கி வரதில் ரசப்பொடியும் போட்டுக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். வதங்கி வர சொல்ல கரைச்சி வச்சுருக்கிற பருப்பு தண்ணியும் எடுத்து ஊற்றிடுறோம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இதில் புளி கரைச்ச தண்ணியும் எடுத்து ஊற்றுறோம். இப்போ எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சூப்பராக ரசம் ரெடியாகி வந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் கொதிக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி போடுறோம். நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற வேப்பம்பூவும் போட்டு இறக்கிட்டா நம்ம சூப்பரான வேப்பம்பூ பருப்பு ரசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்தியன் பாப்பா சமையலுக்கு.